வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல். விவசாயிகளே, இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா உளுந்து விவசாயத்தில் விதை நேர்த்தி பண்ணுறது அவசியமா அப்படின்றதையும், உளுந்து விவசாயத்தில் விதை நேர்த்தி பண்ணுறதுனால என்ன பலன், நம்ம தான் உளுந்து வந்து விதையெல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுருக்கோமே நல்லா காய வச்சு, அதனால் இது விதை நேர்த்தி அவசியமா அப்படின்ற டவுட் உங்களுக்கு இருக்கும். அதுமாரி இந்த விதை நேர்த்தி பண்ணுறதுனால நமக்கு என்ன பலன், இது ஏன் பண்ணணும் அப்படின்றத தான் இந்த முழு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வேண்டிய தகவல் உங்களுக்கு வந்து முழுமையாக சேரும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒரு பட்டத்துக்கு ஒரு ஒரு வீடியோ போட்டுட்ருக்கோம். நம்ம ரெகுலராக நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுற நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு தெரியும். இப்போ ஒரு ஒரு பட்டத்துக்கு இப்போ பூ விடுறதுக்கு மருந்து, நெல் வந்து விதைப்பு முதல் அறுவடை வரை அப்படியே போட்டுட்ருக்கோம். இன்னும் அறுவடைக்கு வீடியோ போடல, அடுத்தடுத்தது அது போடுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து உளுந்து பயிரில் வந்து விதை நேர்த்தி ரொம்ப முக்கியங்க. இந்த விதை நேர்த்தி பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து மானாவாரியாக பண்ணுறீங்க இல்லை தரிசு நிலத்தில் பண்ணுறீங்க அப்படின்ற விவசாயிகள் நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ நெல் ஏற்கனவே நீங்கள் வந்து போட்டிருப்பீங்க, அந்த வயலில் அப்படியே என்ன பண்ணுறீங்க, திரும்பி அறுவடை பண்ணிவிட்டு அந்த வயலை ஓட்டாதீங்க. அப்படியே நீங்கள் வந்து விதையை தண்ணி வச்சு அப்படியே விதைச்சிருங்க. காரணம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் ஆல்ரெடி நெல்லுக்கு நீங்கள் போட்ட உரங்கள் வந்து அந்த வயலில் நெல்லுக்கு தேவையான உரங்களை எடுத்து மீதம் வந்து அந்த உரங்கள் அந்த வயலில் அப்படியே இருக்கும். நீங்கள் அதுக்கு மேலே உளுந்துகளை நீங்கள் விதைக்கும் போது அந்த உரத்தை எடுத்துகிட்டு செடி வந்து அதிக செழிப்பாக வளர்ந்து உங்களுக்கு அதிக மகசூல் தரும். அதுமாரி தரிசாக இருக்கவங்க ஓட்டிட்டு நீங்கள் அடி உரம் போட்டு விதைங்க. ஏன்னா இது ஒரு முக்கிய நியூஸாக நீங்கள் செய்தியாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்கள் நெல் நட்டு அறுவடை பண்ணிட்டு அதை ஓட்டுனீங்கன்னா வேஸ்ட்டாக அந்த உரங்கள்லாம் திரும்பி ஆவியாக போயிடும். அதுக்காக சொல்ல வரேன். சரி விவசாயிகளே, நம்ம வந்து இப்போ இந்த உளுந்து பயிரில் வந்து பார்த்திங்கன்னா விதை நேர்த்தி எதுக்கு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதை மூலம் பரவுகிற நோய்களை கண்ட்ரோல் பண்ண தான். அது எப்படி நான் விதை மூலம் பரவும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விதையில் வந்து நம்ம எடுத்து வைக்கும் போது ஆரம்பத்திலே வந்து பூஞ்சானங்கள் வந்து என்ன பண்ணுன்னா விதையில் வந்து ஒட்டிக்கும். எல்லா விதையிலும் இல்லை, ஏதோ ஒரு விதையில் ஒட்டிக்கும். இது நம்ம எவ்வளோ தான் காய வச்சாலும் இந்த விதையில் இருக்கிற பூஞ்சானம் வந்து அழியாது.
இது நம்ம ஸ்டாக் வச்சுருக்கோம் ஒரு வருஷமாக அப்படின்னா இது என்ன செய்யணும், விதையில் வந்து உறக்க நிலையில் இருக்கும். திரும்பி நம்ம எப்போ இதை தண்ணியில் போடுறோமோ அப்போ இது ஆக்டிவேட் ஆகும். இது என்ன செய்யும், மண் மூலமாகவும் தண்ணி மூலமாகவும் பரவி மற்ற பயிர்களுக்கு நோய்களை உருவாக்கும். அதனால் நம்ம விதை நேர்த்தி பண்ணுறதுனால பயிர்கள் வந்து ஆரம்ப நிலையிலே பயிர்களுக்கு வர நோய்களை நம்ம தடுத்துடலாங்க. அதுமாரி விதை மூலமாக பரவும் நோயை தடுக்கிறது இல்லாமல் அதேமாரி பயிர் வந்து நல்லா ஊட்டமாக வளருங்க. அதேமாரி ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா இந்த உளுந்து பயிரெலாம் பார்த்திங்கன்னா 30 நாளுக்கு மேலே பார்த்திங்கன்னா இந்த வாடல், இந்த வேர் வந்து அப்படியே வேர் இந்த கரையான் அரிச்ச மாதிரி ஆயிடுறது, வாடல் மாரி போயிடுறது. நம்ம எவ்வளோ தான் நம்ம மருந்துகள் அடித்தாலும் மீறி மீறி திரும்பி நோய்கள் வந்து உழறது. அதுமாதிரி தொடர்ச்சியாக ஏதாவது மாறி மாறி நம்ம பூச்சிகள் தாக்கல் வந்து ஈஸியாக இருக்கும் பயிர்கள் மேலே. உங்களுக்கு தெரியும், உளுந்து பயிர்களில் வந்து எப்பயுமே பூச்சிகளோட தொல்லையும் நோய்களோட தொல்லையும் அதிகமாக வரும். அப்போ இந்த நம்ம விதை நேர்த்தி பண்ணுறதுனால இதெல்லாம் நம்ம பாதி அளவுக்கு குறைச்சிடலாங்க. அப்போ நமக்கு பாதி அளவு நம்ம இந்த குறைக்கும் போது நமக்கு செலவுகளும் கம்மி தான். அதனால் விதை நேர்த்தின்றது நீங்கள் ஒன்றும் ஒரு பெரிய விஷயமா பெரிய இதாக செய்ய வேணாம். சிம்பிளாக விஷயமாக நான் சொல்கிறேன். இதை நீங்கள் பயன்படுத்தி பயன்பெறணுன்றதுக்காக தான். ஒன்றும் இல்லை விவசாயிகளே, ஒரு ஏக்கருக்கு ஒரு 8 கிலோ விதைன்றது போதுமானதுங்க. இந்த 8 கிலோ விதையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 20 gram carbon dioxide plus mancozeb இந்த மருந்தை ஒரு 20 கிராம் எடுத்து நீங்கள் ஊற வச்ச உளுந்தாக இருந்தாலும் சரி, ஊற வைக்காத இருந்தாலும் சரி, விதைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த விதையில் இந்த 20 gram carbon dioxide and mancozeb இந்த பவுடரை போட்டு நல்லா கலந்துருங்க. இது வந்து பவுட்ரு, அந்த நம்ம மூஞ்சில் அடிக்கிறோம்ல அந்த பவுட்ரு வகையை சேர்ந்த மாதிரி தான் இதை ரெடி பண்ணியிருப்பாங்க. அதனால் நீங்கள் விதையில் கொட்டினாலே இது வந்து விதையில் வந்து நல்லா ஒட்டிக்குங்க இது. அதுக்கப்புறம் நீங்கள் விதைச்சிங்கன்னா போதுமானதுங்க. அவ்வளோதாங்க விதை நேர்த்தி. சார் நான் இயற்கை முறையில் தான் பண்ணுவேன் அப்படின்னு சில விவசாயி சொல்லுவீங்க. உங்களுக்கு விவசாயம் இயற்கை சம்மந்தமாக வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் இயற்கை முறையில் அப்படி எப்படி விதை நேர்த்தி பண்ணுறதுன்றதை நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். சரி விவசாயிகளே, தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாரி நிறைய விவசாயிகள் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்குற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி விவசாயிகளே.